ஆனால் ஒன்று பிறக்கும் போதே வெள்ளையாக பெத்து போட்டாங்க தானே, நான் என்ன தானே பண்ணுவேன்?
மணியோட ஃபேஸில் இந்த நோஸ் ஸ்ட்ரிப்பை வச்சு இப்படி எடுக்கும் போது அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்கு.
எல்லாரும் மாதிரி நானும் கத்த தான் செய்வேன்.
Stone paper scissor. ஆஹா, இது வந்து எம்மாடி இப்படி இழுத்து
முடிய பிடிச்சி இழுத்துறாத.
இப்படிலாம் நடிக்காங்க பாருங்க.
எனக்கு உண்மையிலேயே
ஆஹா,
ஐயோ ஐயோ
வலிக்கு, சத்தியமா வலிக்கு.
சிலோ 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 சிலோ
கூப்பர் பயப்படாத, அது மணிதான். சொரியலா இருக்கு உங்களுக்கு.
எனக்கு மூக்கு கருப்பு கருப்பா இருக்கு, சாவடிச்சிருவேன்.
மூக்க கட்டு என்ன?
ஃபர்ஸ்ட் உனக்கு
சரி வாங்க, எனக்கு என்னென்ன இருக்குன்றத மணிக்கும் சர்ப்ரைஸ், உங்களுக்கும் சர்ப்ரைஸ். கேட்கலாமா?
சிலோ சும்மா சிலோ முடிச்சுக்கிறோம் நாங்க.
முடிச்சிடலாமா?
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மணி வந்து ரொம்ப நாளாக வந்து நைட்டு வந்து ஸ்கின் கேர் பண்ணிவிடு, நான் இனிமேல் வந்து ஸ்கின் வந்து மெயின்டைன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க.
ஆஹா.
அதுவும் இல்லாமல் என்கிட்ட வந்து ஒரு பெட் கட்டியிருந்தாங்க. என்னென்னா மேரேஜ்குள்ளே நான் என்னை வந்து க்ளோ ஆக்கு க்ளோ ஆக்குன்னு. அதனால் சரி ஓகே, இனிமேல் வந்து ப்ராப்பராக நைட் நைட் அவங்களுக்கும் ஸ்கின் கேர் பண்ணி விடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருந்தோம்.
ஆஹா.
பட் வந்து சார் என்ன பண்ணுறாருன்றதை நான் இப்போ காட்டுறேன். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ மணி, எந்திங்க. ஏய்
நான் அப்படி தூங்கிட்டே இருப்பேன், தூங்கிட்டே இருப்பேன், தூங்கினே இருப்பேன், தூங்கினே இருப்பேன்.
ஏய் எந்திங்க எந்திங்க.
ஆனால் பத்தாது, சத்தியமாக தூக்கம் நிறைய வருது.
நீங்கள் தானே கேட்டீங்க ஸ்கின் கேர் பண்ணி விடு, நான் வந்து க்ளோ ஆகணும்னு.
தூங்கி மணி எத்தனைமா?
மணி வந்து லெவன்.
லெவனா?
ம் சரி, டுவெல் ஆக போது.
டுவெல் ஆக போகுது.
இப்போ தான் நம்ம வீட்டுக்கு வந்தோம்.
இப்போதாம்மா ஸ்கின் கேர் பண்ணுவாங்க. காலை காலை காலையில் எழுந்திரிச்ச உடனே ஸ்கின் கேர்.
வேண்டாம், நோ, நைட்டு தூங்கும் போதும் skin care is must. What பாருங்க, நெத்தியில வச்ச குங்குமத்தை கூட அழிக்காம இப்படி தூங்குனா அப்புறம் மூஞ்சி எப்படி நல்லா இருக்கும்?
கோயில் குங்குமம் தானே, அதை அழிக்கக்கூடாதுன்னா.
ஏய், கோயில் குங்குமமே இல்லை இது. ஒழுங்கா எந்திங்க படவா. Get up man.
மக்களே, யாராவது இப்படி ஸ்கின் கேர் பண்ணுவாங்க? நைட்டு பதினொன்றரைக்கு தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்பி ஸ்கின் கேர் யாராவது பண்ணுவாங்க?
எப்போ நம்ம நம்ம வந்து வெயிட் பண்ணுங்க.
கண்ணில் கண்ணீர்லாம் வருது தூக்கத்தில்.
நம்ம எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்தோம் ஷூட் முடிச்சுட்டு?
பதினோரு மணிக்கு தாம்மா வந்தோம்.
வந்தோடனே அப்படியே தூங்கலாமா?
இதெல்லாம் என்ன தானே,
என்ன நீங்கள் தானே கேட்டீங்க கல்யாணத்துக்குள்ளே எனக்கு க்ளோ ஆக்குதானோ ப்ளீஸ் தானோ அப்படின்னு கேட்டு.
நீ தான் கல்யாணத்துக்குள்ளே உன்னை க்ளோ ஆக்கி காட்டுறேன்னு சொன்னேன், நான் முடியாதுன்னு சொன்னேன்.
முடியும் என்னால் முடியும்.
முடியாது. சரி முடியும், ஒத்துக்கிறேன்.
நான் எப்படி க்ளோவாக இருக்கேன்னு சொல்லுங்கள்.
சாமத்தில் எழுந்துச்சு ஸ்கின் கேர் பண்ணுவியா?
இல்லை, நான் க்ளோவாலாம் இல்லை.
ஆனால் ஒன்று பிறக்கும் போதே வெள்ளையாக பெத்து போட்டாங்க தானே, நான் என்ன தானே பண்ணுவேன்?
ஸ்கின் கேர் வந்து வெள்ளையாகணுன்றதுலாம் கிடையாது.
ஆஹா,
என்னங்க சோம்பேறி, தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காய்.
ம் சொல்லு. பார்த்தீங்களா நான் சொன்ன நம்புனீங்களா? இப்போ பாரு, நீ சொல்லி இப்படி சொல்லிடுவ. அதுக்கப்புறம் நான் சொன்னேன்ல இவங்க அண்ணன் தம்பியாக தான் பழகுனாங்க பார்த்தீங்களா, தம்பிங்கிறா பார்த்தீங்களா அப்படின்னு இப்போ கமெண்ட் போடுவாங்க.
That is song. You get up first of all.
அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. என்னதானா இப்போ பிரச்சனை உனக்கு?
இப்போ வந்து வந்து இதெல்லாம் பார்த்தோன்னே சார் எந்திரிக்கிறாரு.
தானே வழக்கமாக இதில் ஒன்று தானே போடுவீங்க. இது என்னது உனக்கா?
இதெல்லாம் உங்களுக்கு நான் வாங்கி வச்சுருக்கேன், நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்லிட்டு. சரி ட்ரையல் பார்க்கணுன்றதுனால குட்டி குட்டியாக வாங்கியிருக்கேன்.
இது என்னது பிளேன்லாம் போட்டிருக்கு, chemist பிளேவா?
Chemist at Play, Chemist at Play ப்ராடக்ட்பா, ஃபேஸ் சீரம்ங்கப்பா.
இது எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு என்னைக்கு தூங்குறது?
ஆ
செல்வா காப்பாத்து செல்வா. இது என்னது?
அதை ஓப்பன் பண்ணாதீங்க, நான் வீடியோவில் தான் காட்டுவேன்.
இது இந்த பட்டாசுல ஒண்ணு மேல பறந்து ப பறந்துட்டே போகல விளக்கு மாதிரி, அது மாதிரி இருக்கு.
சரி வாங்க வாங்க.
தானா? ஓ,
இது இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன்.
சாமத்துல இன்ஸ்டாமார்ட்ல ஆர்டர் பண்ணி ஒருத்தனை எழுப்பி இருக்கிறான். தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி அவன் பாவம் சமந்து கொண்டு வந்திருக்கிறாரு.
பாவமா, நான் வந்து சரி கேட்டுட்டாங்களே, நம்ம அவங்களுக்கு ப்ராப்பராக ஸ்கின் கேர் பண்ணி விடணும்னு சொல்லிட்டு எல்லா ப்ராடக்ட்டும் வாங்கியிருக்கேன். எல்லா ப்ராடக்ட்லாம் வாங்கலை, ஒரு சிலது வாங்கிட்டேன், ஒரு சிலது இருந்தது.
இப்ப என்ன முடிவுல இருக்க நீ?
போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. ஃபஸ்ட்டு வீடியோக்கு வந்து
ஃபேஸ் வாஷ் பண்ணா சத்தியமா தூக்கம் போயிடும்.
ஆமாம், அதுக்கப்புறம் ஸ்கின் கேர் பண்ணக்கப்புறம் நல்ல தூக்கம் வரும்.
நான் என்ன பண்றேன், குப்பரக்கா படுத்து மல்லாக்கா படுத்து தூங்குறேன் தூங்குறேன் நீ அப்படியே ஸ்கின் கேர் பண்ணிடு.
ஆ நோ, ஆஹா நோ, முழிச்சிருந்து ஸ்கின் கேர் பண்ணாதான் ஃபேஸ் நல்லா க்ளோ ஆகும்.
கேட்க மாட்டியாடா? அவன் என்ன ஸ்கின் கேரா பண்றான், நல்லா க்ளோவா இருக்கான்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
எங்க கலரா கூப்பர்?
ஸ்கின்னே கண்ணுக்கு தெரியல.
ஃபஸ்ட்டு வந்து உங்க உங்களோட ஆடியன்ஸ், உங்களோட ரசிகர்கள் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
ம்
என்ன ஏதாவது சொல்லுங்க, ஒரு இன்ட்ரோவே இல்லாமல் போறீங்க என்ன
என்றும் RasiganinRasigan.
போட்டோம்.
அது மட்டும் தூக்கத்துல பன்னெண்டு மணிக்கு எழுந்து கேட்டாலும் கரெக்டாக சொல்லும்.
நாங்கள் வந்து செல்வானா வீட்டில் இருக்கோம். இவனை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
செட்டாபில் போட்டு கழுவணுமா?
எஸ், செட்டாஃபில் ஃபேஸ் வாஷ் அதில் வச்சுருக்கேன் பாருங்க, அதை போட்டு கழுவிட்டு வாங்க. நாங்கள் வந்து செல்வானா வீட்டுக்கு வந்திருக்கோம். கூப்பர் இருக்கான் பார்த்தீங்களா? கூப்பர், டே கூப்பர், தூங்குறியா? தூங்கு. வழியாக நான் வந்துட்டு மணியை வந்து எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ண வச்சுட்டேன். இப்போ அவங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்த உடனே let start skin care. Skin கேரில் ஸ்கின் கேர் அது
என்னடா நடக்குது இங்க?
Night skin care, morning skin care வேற. மார்னிங் ஸ்கின் கேர் தனியாக வீடியோ போடுறோம். நைட்டு ஸ்கின் கேர் வந்து இந்த vlogல இருக்கும்.
நானா பாருங்க, காட்டன் பேண்ட்டு, இது காட்டன் ஷர்ட்டு, அதுவும் ஃபுல் ஹேண்டு, இதோடயே நீட்டாக படுத்து தூங்குறேன்.
ம் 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 ம்
ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருந்தாலும் இப்போ நீட்டாக படுத்து தூங்குவேன்.
ம் ம்
அப்படி தூங்குற ஆள். என்னையெல்லாம் நைட்டு ஸ்கின் கேர் பண்ணிட்டு தான் நீ தூங்கணுங்கிற.
அப்பப்போ நீங்கள் வந்து ஒரு செலிப்ரிட்டின்றதை மறந்துட்டீங்க.
ஒரு சளி விட்டு இல்லை. இது எங்க துண்டு எங்க? மூஞ்சி கழுவ போயிட்டா. மூஞ்சி கழுவிட்டு வந்துட்டேன். அது இந்த ஸ்கின் கேர் பண்ணுறதெல்லாம் நல்லா தான் இருக்கும். ரெகுலராக மெயின்டைன் பண்ணணும்ல. நமக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. எப்படியா இருந்தாலும் நிறைய நாள் நைட்டு மேட்சுக்கு போவோம். அதனால் மெயின்டைன் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. மெயின்டைன் பண்ணலன்னா வேஸ்ட்டாக போயிடும். இப்போ பாருங்கள், நிறைய பிம்பிள்ஸ் வந்துருக்கு. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இந்த இதில் ஒன்று. இப்போது பண்ணுற ஸ்கின் கேரில் நீங்கள் பார்த்துக்கோங்க, இந்த பிம்பிள் இந்த பிம்பிள்லாம் இப்போ போக போகுது, பார்க்கலாம்.
அசருது அசருது உன் குத்தம்மா அடி அடி.
ஞாபகம் தான்.
சரி, let start the skin care.
கீழே வச்சா தெரியுமா? தெரியாது.
நான் வந்து இது வந்து வாங்கியிருக்கேன். இதில் என்னென்ன இருக்குன்றத மணிக்கும் சர்ப்ரைஸ், உங்களுக்கும் சர்ப்ரைஸ். தூக்கத்துலேருந்து வெளியே வாங்க மணி.
உனக்கே கண்ணு ரெட்டாக இருக்குது தெரியுமா? அங்கே காமி கேமராவில்.
ரெட்டாக இருக்குன்னா அப்போ அந்த அளவுக்கு ஹீட் இருக்குன்னு அர்த்தம். மணிக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட் ஒன்று நான் வாங்கியிருக்கேன்.
முல்தான் மட்டியா?
இல்லை
சிரிச்சு சிரிப்பில் பல்லுல ரத்தமெல்லாம் வருது.
அப்படியா? எங்க இங்கயா?
ம் நடு நடுவில்.
ஆமாம், தண்ணி குடிச்சிட்டு வரட்டா?
ம் சரி, குடிச்சிட்டு
ரத்தம் வருது இல்லை பிறகு என்னன்னு சொன்னேன்.
ரத்தம் வர்றதுக்கு தண்ணி குடிப்பாங்கன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. எனக்கும் தெரியாது. எனக்கு பல டைம் ரத்தம் வரும். இப்போ ரத்தம் வரைக்கிட்டா?
ம் வேண்டாம் வேண்டாம்.
ம் ம்
எங்க எம்மாடி, எப்படி எப்படி ஆகாட்டுங்க, எப்படி
அது அசால்ட்டாக வரும், வந்துடும்.
வந்துடும் அசால்ட்டா சொல்றீங்க?
வானா வந்துடும் ரத்தம். தண்ணி குடிச்சு வா போ.
போயிட்டா.
போயிட்டு
ஓகே, இது வந்து ஃபாக்ஸ் ஸ்டைலோட lip gloss.
லிப்ஸ்டிக்கா Lip gloss.
Okay, brightening lip இல்லை லிப் பாம்.
எனக்கு எனக்குன்னு சொல்லிட்டு அவள் அவளுக்கு தான் நிறைய ஆர்டர்.
இது லிப் பாம்.
ம்
ஓகேவா? நான் உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை லாஸ்ட் தான் காட்டுவேன்.
இது வந்து ஃபேஸுக்கு ஒரு ஷீட் மாஸ்க்
இதுவும் குயின்னு போட்டிருக்கு. எதுவுமே நம்மளுக்கு கிடையாது, எல்லாமே நம்ம பேர்ல இவளுக்கு குயின்ஸ்.
குவின்ச். ம் ஃபேஸ் மா சி ஃபேஸ் மாஸ்க் இது ஓகேவா? Made in Korea.
என்ன ஏதாவது எனக்கு தெரியாம ப்ரொமோஷன் ஏதாவது பண்ணிட்டு இருக்கியா?
ப்ரொமோஷன்லாம் இல்லை,
ஆடியன்ஸுக்கே அப்படிதான் தெரியும், ப்ரொமோஷன் மாதிரி தான் இருக்கு எல்லாமே.
நோ. இது வந்து இது என்னோட சைடு, ஏன்னா நான் குட்டியாக இருக்கேன். இது உங்கள் சைடு, நீங்கள் பெருசாக இருக்கீங்க.
ஆமா, இதெல்லாம் எதுக்கு இப்போ
இது வந்து இந்த இருக்குல்ல உங்களுக்கு இங்கே எக்ஸஸாக இருக்கிற ஹேர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணு.
கொளுத்திட்டேன். சும்மாவே பருப்புருவா வந்திருக்கேன், எனக்கு பிளேடு பட்டாலே ஆகாது.
ஏ இங்கே பிம்பிள்லாம் வந்து இதுக்கும் பிம்பிள் இல்லை, இதுக்கும் பிம்பிளுக்கும் சம்மந்தமே இல்லை.
பிம்பிள் எல்லாம் பேத்து எடுக்க போறியா?
இங்கே இருக்கிற எக்ஸஸான ஹேரை ரிமூவ் பண்ணி உங்களோட பியர்டுக்கு வந்து ஷேப் கொடுப்பேன்.
ஆ ஆ அதுக்கு இதுக்கு மட்டும் சம்மந்தம் பண்ணிக்கிட்டாங்களோ?
சரி, இது கூட வேண்டாம், இது நான் பண்ணிக்கிறேன்.
ஆ
நெக்ஸ்ட்டு தான் மணிக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்,
என்ன கிரையான்ஸ் மாதிரி
ஃபர்ரோட சார்கோல்.
இது பர்றா?
எஸ்,
இப்படிலாம் பிராண்டே நான் கேள்விப்பட்டது இல்லையாம்மா.
இது மணிக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய வீடியோஸ் நான் காமிச்சிருக்கேன். No strip, no strip.
No strip, no strip
இப்படி வச்சு இப்படி இழுப்பாங்கல்ல,
கொன்னுட்டேன்.
அதுதான் இது.
நோ ஸ்ட்ரிப்பா?
யூனிசெக்ஸ். ஆமா, நோஸ் ஸ்ட்ரிப்
யூனிசெக்ஸ் தானே, நீ யூஸ் பண்ணு, நீ மட்டும் யூஸ் பண்ணு.
நான் யூஸ் பண்ணுவேன். நோ போத். எதுவாக இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் யூஸ் பண்ணணும்.
சரி, இந்த நான் சொல்லிட்டேன்,
Reduces black heads, white heads and dirt.
நான் பிளாக்காகவே இருந்துட்டு போகிறேம்மா.
Reduces black heads, not black.
இது மட்டும் எனக்கு வேண்டாம். நீ அந்த பிளேடை வச்சு கூட கரகரன்னு இழு,
இதுதான் வேணும், இதுதான் வேணும், இதுதான் வேணும். இதுல தான் ஃபன்னே இருக்கு vlogல, இதுல தான் ஃபன் இருக்கு.
வாய்ப்பில்லை. ஈர மண் இருக்கு, நான் ஆக்ட் கொடுத்துக்கிறேன். நான் வந்து வலிச்ச மாதிரி அது எனக்கு வந்து செல்லட்டாப் ஏதாவது ஒட்டி விடு, நான் எடுக்கும்போது ஆக்ட் கொடுத்துக்கிறேன்.
நோ,
இது செட் ஆகாது.
இதுல வந்து மொத்தம் வந்துட்டு மூணு இருந்துச்சு,
அவனுக்கு ஒன்று ஒட்டி விடு, கூப்பிடுது.
மூணு இருக்கு இதுல. இது வந்து யாரும் வேணும்னு நினச்சிங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ஆனால் நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணதில்லை, ப்ரொமோஷன்லாம் இல்லை, இப்போ தான் யூஸ் பண்ணவே போகிறோம்.
கண்டிப்பாக இது ப்ரொமோஷன் நினச்சிருவாங்க. அப்புறம் எப்படி நல்லா இருக்கும்னு சொல்கிற? பொய் சொல்லி ஏமாத்துற ஏமாத்துற.
இது வந்து நிறைய வீடியோஸில் பார்த்தேன்.
யூஸ் பண்ணி நீ யூஸ் பண்ணியே பார்க்கல, அப்புறம் எப்படி நல்லா இருக்கும்னு சொல்கிற?
நோ, இப்போதான் யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். மணிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
மக்களே தயவு செஞ்சு, அதுவும் இந்த பொண்ணுங்கள்லாம் சொல்கிறேன், இப்படி ஆம்பளைங்களை கொடுமைப்படுத்தாதீங்க, தயவு செஞ்சு வாங்காதீங்க இந்த மாதிரிலாம் வாங்கி.
நோ, உங்களோட நன்மைக்கு தானே செய்கிறோம், உங்களோட நன்மைக்கு தானே செய்கிறோம்.
நான் வந்து டீ ப்ரொமோட் பண்ணுறேன் இந்த இதுக்கு. நன்மைக்கு மூஞ்சி மூக்கு பிச்சு எடுப்பாங்களா?
சரி, ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம brightening and clarifying sheet mask use பண்ணலாம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், அப்படி மூக்கில் இதெல்லாம் இல்லைனா தான் சரி.
அதுக்கப்புறம் உங்கள் இந்த சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஓரளவு உங்களோட பேக் ஹெட்ஸ் எல்லாமே வரும்.
இப்போ எத்தனை மணிக்கு தூங்கலாம்?
வரமோச்சு வர இது முடிஞ்சோடனே தூங்கிடலாம்.
இது எப்போ முடியும்?
இது முடிஞ்சு சீக்கிரமாக முடிஞ்சிடும். வந் வரமோச்சு நம்ம இதை ஒட்டி இப்படி இழுத்து அதை எடுத்து பா பார்த்த உடனே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் எனக்கு வரும்.
வாய்ப்பே இல்லை. நான் நான் வாய்ப்பே இல்லைன்ட்டேன். நீ எனக்கு செலட்டை போட்டு விடு, நான் இழுக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன்.
அதே தான் இது.
வேண்டாம் வேண்டாம். இந்த பக்கம் கிழிக்கணும்னு போட்டிருக்கு, கன்னத்தை திண்ணை தடவி போனவ.
எங்க போட்டிருக்கு?
ஓ, இங்கேயும் இதே மாதிரி அங்கேயும் இருக்கா? சரி சரி சரி.
கன்னத்தை திண்ணையில போட்டவங்க.
நானா சொல்லணுமா?
ம்
உன் வாசனை வரும் வேளையில். அதுதான் வந்துருச்சு இல்லம்மா. இது இப்படி எடுத்தாதான் சாட்டிஸ்ஃபேக்ஷனா.
ஆமாம், ஃபஸ்ட்டு நம்ம மணிக்கு இதை ஒட்டிக்கலாம்.
ஒட்டிட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாம்.
நோ, தூங்கக்கூடாது. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆனால் ஊற வைக்கணும்ப்பா. இது use two to three three times a week on cleansed skin, follow it up with moisturiser and eye cream.
ஓஹோ, வாரத்துக்கு மூணு நாள் சூப்பர்.
Okay, ஆஹா, இதெல்லாம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்.
குடிச்சிரு அப்படியே புளிஞ்சு.
சரி, நோ.
ஸ்மெல்லு நல்லா இருக்குல்ல, அப்புறம் என்ன?
ம்
இப்போ இதை ஒட்டிட்டு வெள்ளையாயிட்டல நீன்னு கேட்பல.
இது வெள்ளை ஆகுறதுக்கு இல்லைப்பா, இது வந்து முடிய முடி தூக்குங்க.
இந்த வெள்ளையா இருக்குல்ல கலர், வெள்ளை கலர்ல ஜில்லுன்னு வேற இருக்குமே.
ஐயையோ, இதுக்கு உங்களுக்கு ஒரு ஹெட் பேண்ட் வாங்கியிருக்கலாமே. ஐயையோ, மணியோட ஃபேஸுக்கு இது கரெக்டாக இருக்கு.
ம்
தாடி இருக்கறனால ஒட்ட மாட்டேங்குது. தாடி வேணா எடுத்துருவோமா?
ம்
இங்கே திரும்புங்க. நைஸா
ம்
எல்லாரும் பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு மணியை நீங்கள் யாராவது பார்த்ததுண்டா?
வயசான மாதிரி இருக்கும்.
இப்போ எனக்கு இப்போ எனக்கு
அவளுக்கு மட்டும் நல்லா ஒட்டுவாங்க.
எனக்கு வந்து தாடி இல்லை, எனக்கு நல்லா வரும்.
ம்
இப்படி வருவாங்க.
இராங்க கொஞ்சம் புரிஞ்சுட்டாங்க. இல்லைப்பா, வடையில் என்ன மாதிரி
ம் ஏங்க,
இப்படி இருக்குல்ல. ம் நெத்தி என்ன குட்டியோண்ட இருக்கு. உனக்கு தான் முடியல ஓட்ட மாட்டேங்குது.
இது ஒரு லாகுன்னு போடலாம்.
இது என்ன கழுத்து வரைக்கும் ஒட்டிக்கிச்சு.
குட்டியாக இருக்கோ, மாஸ்க் பெருசாக இருக்கோ.
ஆமாம், போஸ்ட் கொடுத்துக்கோ தமிழுக்கு. பயப்படுறாங்க பாரு.
கூப்பர் பயப்படாத, அது மணி தான். உங்களுக்கு ஏன் வருது உருவி? நல்ல நல்ல பேஸ்ட் பண்ணுங்க.
அதுக்கு கூட எனக்கு பிடிக்கல.
எனக்கு ஒன்று பிடிக்குமே.
ம் அதனால தான் பொசஸில் உருவுதோ கருமம்.
ம்
இதெல்லாம் பார்க்கணும்னு உங்கள் தலையில் எழுதியிருக்கு. தாடி வந்துருச்சு.
ம்
டன்.
டன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஏதாவது கதை பேசலாம்.
ஏ ஸ்டோரேஜ் இல்லைம்மா.
Many hours later.
தலைவர் ஸ்பீச்சை கூட கேட்க விட மாட்டேங்கிறான்.
ஓகே, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. Now let's take it off. First மணிக்கு.
ஏன் இதையும் அதே மாதிரியே உரிக்கிற? இது ஸ்மூத்தாக தானே வரும், அப்புறம் என்ன? முடியை பிடிச்சி இழுத்துறாத. பல பலன்னு ஆயிட்டான்.
நான் வந்து மணிட்ட வந்து ஒரு பெரிய பொய் சொல்லிட்டேன். ஆக்சுவலி உங்களுக்கு நான் ஸ்கின் கேர் பண்ணவே கூப்பிடலை.
ஆ இதுதான் அப்பவே சொல்லிட்டோமே,
டடன் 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 டடன். இதை பண்ணுறதுக்காண்டி தான் இந்த விலாகே.
வாய்ப்பே இல்லை, அது பண்ணவே முடியாதுன்னு நினச்சிட்டு பத்து நிமிஷம் வந்துருச்சு.
இது வந்து எப்படி வந்து மணி
இதை வச்சு போட்டுக்கலாம்.
no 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 way.
உண்மையிலேயே நான் தாங்க மாட்டேன்.
உங்களுக்கு பிளாக் ஹெட்ஸ்லாம் வந்துடும்.
ஃபஸ்ட்டு நீ செய், நீ உயிரோட இருக்கியான்னு பார்த்துட்டு நான் செய்வேன்.
ஆ, நான் செய்கிறேன். ஆ okay. I don't Fear about this.
மூக்கு புடச்சிட்டு இந்த அந்த விளம்பரம் பார்த்துருக்கீங்களா? அது என்ன விளம்பரம்?
Vicks action சாப்பிடு.
விக்சேஷன் ஃபைவ் ஹண்ட்ரட்ல அந்த லிஃப்ட்டுக்குள்ளே போயிட்டு மூக்கு மட்டும் தட்டிட்டு நிற்குங்க, அந்த மாதிரி ஆக போகுது.
அப்படிலாம் ஒன்றுமே ஆகாதுப்பா. அப்புறம் எப்படிப்பா இத்தனை பேர் வாங்கி ட்ரை பண்ணுறாங்க? உன்னோட மூக்கில், உங்களோட அழகான இந்த மூக்கில் எனக்கு இதை ட்ரை பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கு.
நான்
ரொம்ப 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 எனக்கு ரொம்ப நாள் கனவு மாதிரி மணியோட ஃபேஸில் இந்த நோஸ் ஸ்ட்ரிப்பை வச்சு இப்படி எடுக்கும் போது அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்கு.
எல்லாரும் மாதிரி நானும் கத்த தான் செய்வேன்.
நான் கத்த மாட்டேனே.
நான் கத்தி கூப்பாடு போட்டுருவேன்.
அதுக்கு தான் அதுக்கு தான் அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, அதை உங்களுக்குலாம் காட்டணுன்றதுனால தான் நான் இதை எனக்கு ஆர்டர் பண்ணி எப்படியாவது இவங்ககிட்ட ஸ்கின் கேர்னு சொல்லி உட்கார வச்சு இதை ட்ரை பண்ணிடணுன்ட்டு நான் வந்திருக்கேன். இங்கே திறந்தாங்க, கஷ்டப்படுறேன்னு தெரியுது.
ஃபஸ்ட்டு நீ உனக்கு ஒட்டுமா? இதுலேயுமே வரமா இதுவே வர மாட்டேங்குது. மூக்கில் ஒட்டிட்டு இது எப்படி வரும்? ஷை மீச மாதிரி இருக்கு.
கொடுங்க கொடுங்க.
இப்பவே எனக்கு மூக்கு ஊறுது பார்த்தோன்னே.
வா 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 வா. மூக்க கட்டு.
சாவடிச்சிருவேன்.
என்ன?
ஃபர்ஸ்ட் உனக்கு.
சரி வாங்க, எனக்கு நீங்க தான் ஒட்டி விடணும்.
ம் வாயை ஒட்டிடுறேன்.
கரெக்டாக ஒட்டணும். ஓகே.
ஏன் மேலே மேலே போற? நான் ஒட்டிடுறேன் தானே நிஜமாவே.
ம் ம் ஆனால் எனக்கு பேக் ஹெட்ஸே பிளாக் ஹெட்ஸே கிடையாது.
ஆ
நான் எதுக்கு ஒட்டுறேன்?
ஒன்று வேஸ்ட் பண்ணுறதுக்கு தான். ஒட்டுனா ஒட்டு இருக்கா இல்லையா?
இப்போ ஒழுங்காகவே ஒட்டலைப்பா. நீங்கள் ஸ்கின்னெல்லாம் இப்படி வச்சு ஒட்டிட்டீங்க.
அப்புறம் எப்படிப்பா ஒட்டணும்?
அதில் இது இது கோடு இருக்குல்ல, அதுபடி ஒட்டணும்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் கரெக்டாக தான் இருக்கு.
சரி விடுங்க. ஓகே, நான் ஒட்டிட்டேன். போ, இந்த வி கீழே தானே வந்திருக்கு.
ஆமாம், இங்கெல்லாம் ஒட்டவே இல்லை.
அதான்ப்பா அந்த இது கோடு இருக்கு தெரியுமா, அதுபடி.
கோடு கட்டாதாம்மா இருக்கு. உனக்கு மூக்கு தோன்று இருந்தா என்னம்மா பண்றது?
சரி, இப்போ உங்களுக்கு மூக்கு பெருசா கரெக்டா இருக்கும், வாங்க.
எனக்கெல்லாம் கிடையாதும்மா. இங்கே பாரு, இதில் விளம்பரத்தில் எவ்வளோ பெரிய மூக்கு பாரு.
அதான் உங்களுக்கு உங்க மூக்கு தான். சரி, let's do it for Manikandan.
முதல்ல அதை உரிக்கணும். உரிச்சதுக்கப்புறம் நான் பிரச்சனை.
என்னப்பா இது, ரெண்டு பேரும் அட் டைம்ல உரிக்கும் போது தான்ப்பா நல்லா இருக்கும்.
எப்பா
நோ, வாங்க
நான் உனக்கு உரிச்சு நீ உயிரோட இருக்கியான்னு பார்த்துட்டு தான் நான் ஒட்டுவேன்.
வாங்க, ஒட்டுவோம்.
No no no.
உங்களுக்கு ஒட்டுவோம் வாங்க.
ம் உனக்கு உரிச்சதுக்கப்புறம் தான். எத்தனை எவ்வளோ நேரம் போட்டிருக்கு?
Before applying this strip, make sure you clean your face. Okay, do not use on. என்ன
பேச கிளீனா இருக்கணும்னு போட்டிருக்குது. நம்ம தான் இந்த இது போட்டிருக்கவே. எப்ப நாசமா.
அதெல்லாம் க்ளீனாக தான் இருக்கும். யார் சொன்னா சீரம் போட்டால் ஃபேஸ்? உங்கள் ஃபேஸை ஃபஸ்ட்டு கிளென்ஸ் பண்ணீங்களா செட்டாஃபில் வச்சு?
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் சீரம் தானே இறங்கியிருக்கு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நான் மணி மாதிரி மாட்ட மாட்டோம்.
ஏ, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. Do not do not use on cut, scratched or inflamed skin.
You go man my me.
In the event of an allergy.
மூக்கில் கோடு இருக்குன்னா போடக்கூடாதான். ஏன்னா மூக்கில் கோடு இருக்கு இருக்கு
ஆமா, எங்க இருக்கு? எங்க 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 ஒண்ணுமே இல்ல. In the event of an allergy or irritation.
Allergy இருக்கு.
No,
எனக்கு
எப்படிலாம் நடிக்க எப்படிலாம் நடிக்க எப்படிலாம் நடிக்காங்க பாருங்க.
எனக்கு உண்மையிலேயே அலர்ஜி இருக்கு, ஸ்கின் அலர்ஜி இருக்கு.
கான்டாக்ட் your general, அதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். Make sure your skin is not dry before applying.
Dry
Not dry மா, not dry. உங்க ஸ்கின் இப்போ ட்ரையா இல்லை, நல்ல ஆயிலியா இருக்கு. Applying it to your nose for external use only.
ஐயா இருக்குன்னு தொடச்சி எடுத்துட்டாங்க. எப்படி?
Okay, done.
Never ever no
Nose strip வந்து இப்போ உங்க உங்க நோஸ்ல இப்போ நான் கண்டிப்பா வந்து
no no strip இல்லாது no strip no strip.
nose strip, nose strip வாங்க வாங்க, நோஸ் ஸ்ட்ரிப்.
நான் சத் முதல்ல அதை பிரிச்சதுக்கப்புறம் நான் பண்ணுவேன்.
ஆ சரி, அப்போ ஒன்று பண்ணலாம். நம்ம ஒரு கேம் விளையாடலாம், ஸ்டோன் பேப்பர் சிசர்.
அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
அது விளையாண்டு யார் ஜெயிக்காங்களோ அதை நான் நீ இப்போ இப்போ வந்து நான் ஜெயிச்சிட்டேன்னா நீங்கள் தான் ஓட்டணும், தோத்தா நீங்கள் ஓட்டணும்.
ஸ்டோன் குச்சிக்கம்பு விளாடலாம், பம்பரம் விளாடலாம், கோழிக்கா விளாடலாம்.
No no no,
அப்புறம் இது எனக்கு தெரியாத கேம், எனக்கு தெரியாத கேம்லாம் சொல்கிறாங்க. வாய் வளர்ந்து பாரு.
stone paper scissor தெரியாதா?
stone paper சிசர்னா என்னது?
Stone paper scissor. இப்போ நான் வந்து இது வந்து இப்போ ஸ்டோன் பேப்பர் சிசர் அப்படின்னு மூணுத்துல ஏதாவது ஒன்று வைக்கணும்.
சரி. ம்
இப்போ நான் சிசர் வைக்கும் போது நீங்கள் பேப்பரோ இல்லாட்டி ஸ்டோனோ வச்சிங்கன்னா, இப்போ நீங்கள் பேப்பர் வச்சிங்கன்னா நீங்கள் என்னை கட் பண்ணிக்கலாம். ஸ்டோன் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் என்னை உடச்சிக்கலாம் சிசரை.
ம் சரி.
இதுதான். ம் ரெடி?
ம்
Stone paper scissor.
ஆ
இப்படி பண்ணக்கூடாது. வாலிக்கு வாலிக்கு சத்தியமா மோதிரம்.
இதான் உடைக்க சொன்னேன். மோதிரம்.
சரி, மொத்தம் ஃபைவ் டைம்ஸ்.
அடுத்தது. சரி, ரைட்.
ஃபிஃப்த் டைம் யார் வின் பண்றாங்களோ அவங்க தான்.
த்ரீ டைம்ஸு அதில் டூ ஜெயிக்கிறவங்க.
மெஜாரிட்டி.
நான் ஒன்று ஜெயிச்சிட்டேன் ஆல்ரெடி.
சரி, ஸ்டோன் பேப்பர் சிசர்.
ம்
இன்னொன்னு நான் சொல்லவா?
ஆ
நீங்க எது தெரியாம வச்சிட்டு இருக்கீங்க, வாங்க.
என்ன
ஸ்டோன் பேப்பர் சிசர்.
என்ன
இப்படி பண்ணிக்கலாம், இப்படி பண்ணிக்கலாம்.
இது என்னது?
பேப்பர் வந்து ஸ்டோன் வந்து பேப்பருக்குள்ள மூழ்கிக்கலாம்.
அடே
இப்படி இப்படி பண்ணிக்கலாம்.
இது இது என்னது?
இது உண்டு.
இதெல்லாம் கிடையாது.
ஒரு பேப்பருக்குள்ள ஸ்டோனை மடக்கிட்டேன் நான். இப்போ நீங்க அவுட்டு, நான் ஒன்னு வின் பண்ணிட்டேன், நீங்க ஒன்னு வின் பண்ணிருக்கீங்க.
ஏம்மா அந்த ஸ்டோன் குத்திச்சுன்னா பேப்பர் கிழிஞ்சு போயிருமே.
No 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 no, paper வந்து ஸ்டோன் ஃபுல்லா பேப்பருக்குள்ள ஸ்டோன் ஆயிடுச்சு. ரெடி? அடுத்து stone paper scissor. Cut cut cut. நான் டூ வின் பண்ணிட்டேன், நீங்க வந்து ஒன் தான்.
எனக்கு தெரியாத கேமை சொல்லி கொடுத்து அதுவும் ஆமா அதான் முடிஞ்சிருச்சேம்மா.
நோ, உங்களுக்கு தெரியுது, ஃபர்ஸ்ட் வின் பண்ணீங்கல்ல, அப்போ உங்களுக்கு தெரியுதா செய்யும். விடு.
இன்னும் ஏம்மா ஒதுக்கிட்டே இருக்க? மூணு சொன்னேன். ஃபர்ஸ்ட் நான் ஜெயிச்சேன். அடுத்து
ஆ சரி சரி, நான் வந்து டூ வின் பண்ணிட்டேன். அதனால இப்போ நான் கண்டிப்பா உங்களுக்கு நோஸ் ஸ்ட்ரிப் வந்து நோஸ்ல வந்து ஸ்ட்ரிப் பண்ணுவேன். இப்போ
நான் எடுக்கும்போது வலிச்சிச்சுன்னா
வைக்கலாமா ஸ்ட்ரிப்பு? நான் ஜெயிச்சிட்டேன்.
இதுல என்ன அநியாயம்னா, எனக்கு ஒரு ஐநூறுரூவா தருவீங்களா அப்படின்னு என்கிட்டயே கேட்டவங்க. இதுக்குன்னு தெரிஞ்சுன்னா சத்தியமாக கொடுத்துருக்க மாட்டேன். பிள்ளைக்கு நைட் நேரத்தில் ஏதோ பசி எடுத்துருச்சு போல, அதனால ஏதோ ப ஆமாம் என்கிட்ட உங்களுக்கு சாப்பிட ஏதாவது வேணுமான்னு கேட்டேன்.
ஆமா, நீங்க எதுவுமே வேண்டாம் சொல்லிட்டீங்க.
ஆனால் உனக்கு எப்படி ஒட்டியும் ஒட்டாமல் ஒட்டியிருக்கேன், அந்த மாதிரி எனக்கும் ஒட்டியும் ஒட்டாமல் ஒட்டி.
இல்ல, நான் கரெக்டா ஓட்டுவேன்.
கடைசியாக என் மூக்கு நல்ல மூக்கு ஒட்டியும் பார்த்துக்கோங்க.
ஐயோ, ரொம்ப தான். ம் காட்டுங்க உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ.
உறிஞ்சு உறிஞ்சு வர்றது எனக்கு ஐயோ மூக்கு ஊறுது தானா, சை கேன்சர் வரும்னு சொல்லிட்டாங்க.
என்னடா சொல்ற?
கேன்சர்லாம் வராது, எனக்கே ஒரு நாள் பண்ணலாம்.
ம்
ஓகே, இப்போ வந்து இதை எடுக்கலாம்.
ம் ம் ம்
நான் ஃபர்ஸ்ட் எடுக்கிறேன்.
அதில் ஒன்றுமே வராதுடா,
வலிக்கு வலிக்கு வலிக்கு, சத்தியமா வலிக்கு.
ஐயோ ஐயோ செல்வா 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 வேண்டாம் வேண்டாம்.
நான் தான் பண்ணுவேன், நான் தான் பண்ணுவேன். சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும்
ஒன்றுமே ஆகாது. அதில் வலிக்கவெல்லாம் செய்யவே செய்யாது, வலிக்காது.
ஏ அப்பா
எனக்கு. எதுவுமே கிடையாது.
எப்போ நான் செத்தேன்.
பாருங்க, ஒண்ணுமே வரலப்பா எனக்கு.
அதுல வராதுடா.
இல்ல வரும்
டேய்
இப்பா இப்பதான் மனசுக்கு திருப்தியா இருக்கு. இதுல அந்த பிம்பிளே வரல, அப்புறம் எப்படி இதுல கேன்சர் வரும்?
ஏய், அது அதோட எசன்ஸ் எல்லாம் அப்படியே மூக்குக்குள்ள போய் மூளைக்குள்ள போகும்டா அது.
எப்படித்தானோ எனக்கு என்ன எப்ப எப்ப நான் தான் நான் தான் நான் தான்
நம்பு மணி.
வலிக்குதுப்பா.
நான் தான் பண்ணுவேன் உங்களுக்கு.
ஆ வலிக்காத மாதிரி பார்த்துக்கோ.
வா.
ஓ சத்தியமா எனக்கு மூக்குனாலே எனக்கு ஆகாது.
ஏய், வலிக்கவே வலிக்காது மணி.
கையெல்லாம் பிடிக்காதண்ணா. இரு நான் மூக்கு பிடிச்சி.
மூக்க பிடிச்சுக்கிறியா?
எப்பா எப்பா எப்பா
ஆஹா
ஒன்றும் வராது அதுல, ஒன்றும் வராதுடா.
வந்திருக்கு.
வந்திருக்கு.
அது முடிடா.
எது முடி?
இல்ல இல்ல வெள்ள வெள்ளையா
இது பேக் ஹெட்ஸ் தான் வந்துருக்கா?
ஒரு எட்ஸும் கிடையாது. அந்த முடி சத்தியமா முடியாது.
எப்படித்தான் இது முடியும்?
நல்லா பாரு.
நீங்க இங்க வந்து நல்லா பாருங்களேன், இந்த லைட்டு லைட்டிங்ல பாருங்க. என்னது இதெல்லாம்?
இது நாலு இது வந்ததுக்கு நீ இப்படி சுரண்டி இருந்தீனாலே நாலு வந்திருக்கும்.
இல்ல நான் வரல, நான் சுரண்டி பார்த்துட்டோம்.
ஆமா, ஒரு நீ கிழிச்சு பார்த்த, சுரண்டி பார்த்த.
அப்படியே கேமரால காட்டிடு.
ஆ, கேமரால காட்டுங்க.
வெற்றி.
வெற்றி வெற்றி
ம்
அப்படி காட்ட எனக்கு தெரியாது, இப்படி சைடா கிராஸா காட்டு.
வெற்றிகள். இந்தா பாத்தீங்களா, வந்திருக்கு,
இப்படியா? எப்பா ஒரு ஃபோக்கஸ் எல்லாம் ஃபோக்கஸ்ல தான் இருக்கு.
செல்வா ஃபோக்கஸ் வை செல்வா அதுக்கு.
போ.
நல்லா தான் வந்திருக்கு. இதை நீங்க தாராளமா
டேய் டேய் டேய், கீபோர்டில் இப்படி வைக்காதீங்கடா. டேய் ப்ளீஸ்டா.
சரி சரி போ. என் தலைவன் செம்மையா பேசிட்டு இருந்தாரு.
சும்மா சொன்னா ப்ரொமோஷன்லாம் இல்லை. இப்ப எந்த எந்த கொடுத்துட்டு போயிருங்கப்பா.
ஆ ஓ ம்
ஸோ ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு ஒன்றுமே வரல. ஆனால் கொஞ்சம் ஒரு மாதிரி சொரியெல்லாம் இருக்கு. உங்களுக்கு?
மூக்கு கருப்பு கருப்பா இருக்கு.
எனக்கா?
ஆமா எனக்கு
உங்களுக்குலாம் இல்லையே, கருப்பு கருப்பா இல்லை இருக்கா?
அது வரும் மூஞ்சி கழுவிட்டுனா சரியாயிடும். ஆஹா அப்பா, அது அந்த
ஆமா
உங்களுக்குலாம் இல்லை.
சார்கோல் இருக்குல்ல, அது ச- சரியா போயிடும்.
எனக்கு கருப்பு மூஞ்சியே இருக்கு.
சார்கோலோட அந்த இது பேஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்கு போல, வேற ஒன்றும் இல்லை. என்னன்னா நிறைய, அதாவது கொஞ்சம் இருங்களேன், நிறைய
ம்
ம் சரி சும்மா செல்வா முடிச்சுக்கிறோம் நாங்கள்.
சரி, எனக்கு பிரச்சனை இல்லை.
தூங்கணுமா வேண்டாமா?
நிறையா
பேக்ரவுண்ட் மியூசிக் வா, காப்பிரைட் கொடுக்க மாட்டியா?
காப்பிரைட்ஸ் கொடுக்க மாட்டீங்களே.
காப்பீஸ் கொடுக்க மாட்டேன்.
ம்
நிறைய பிளாக் ஹெட்ஸ் இருக்கிறவங்க வந்து இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். எங்களுக்கு வந்து கம்மியாக இருக்கிறதுனால கம்மியாக தான் இல்லை. எங்கள் எனக்கு வந்து இல்லவே இல்லை, இவங்களுக்கும் இல்லவே இல்லை.
எனக்கு இருக்கு.
ஆனால் வந்து கொஞ்சோண்டு ஒரு நாலுன்னு வந்துச்சு. மற்றபடி ஓகே தான். Product was nice, good.
Good.
இந்த மாதிரி ஆமாம், மணி வந்து ரொம்ப பயந்தாங்க.
நான் எதிர்பார்த்த அளவுக்கு ரொம்பலாம் பிச்சுக்கிட்டு வரல, அதனால
அந்த ரொம்ப பயந்த அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை. நானுமே ரொம்ப பயந்தேன், அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லை. இவங்க ஏன் ரொம்ப பயந்தாங்கன்னா இவங்க ரொம்ப சென்சிட்டிவ், அதனால. எனக்கு ஒரு மாதிரி இங்கே ஃபுல்லாக ஒரு மாதிரி ஊறுதுப்பா.
ஓகேடா நாங்கள் மூஞ்சி கழுவிட்டு வந்து தூங்குறோம். வேற என்ன ஆ நெக்ஸ்ட் நாங்கள் ஏதாவது இதே மாதிரி முட்டாத்தனமாக ஸ்கின் கேர் ரொட்டீன் ஏதாவது ஒன்று பண்ணுவோம்.
ப்ராடக்டை வந்து ஏதாவது ஒன்று வாங்கி
அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
ஆமாம்
என்றும் RasigargalinRasigan.
ரசிகனாக நான் எப்படி சொல்லணும், அது என்றும் ரசிகர்களின் ரசிகையாக.
ரசிகையாக, ரசிகி கிடையாது, ரசிகை.
ஓகே ரெடி.
என்றும் ரசிகர்களின்.
என்றும் ரசிகர்களின் ரசிகையாக.